உங்களுக்கு ஷூட்டிங்கும் போது கூட்டம் வர மாட்டுது, நீங்க இதுல வந்து கூட்டம், அப்ப நீங்க தானே தீர்மானிக்கிறீங்க, அவ்வளவுதானே. ஆர்கனைஸ்டு கிரௌட் தானே அது. வந்து திடீர்னு வந்த ஒரு புரட்சி எழுச்சி கிடையாது. நீங்க தானே முன்னாடி அறிவிச்சு தானே வந்திருக்கீங்க.
ஒருவேளை சீக்கிரமா வந்துருந்தா கூட்டம் கம்மியா இருக்கும்னு சொல்றீங்களா? இல்ல எப்படி சொல்றீங்க?
சீக்கிரம் லேட் இல்ல, ஸ்பாட்டுக்கு வர்றது கரெக்டாக வந்துடணும், அவ்வளவுதான்.
ம்.
நீங்க வந்து வழியில வர்ற கான்வாய் ஊர்வலம் தான் நான் இருக்கிறேன்.
ம்.
அங்க வரக்கூடிய கூட்டம் 27,000 இல்ல, 2 லட்சம் பேர் வரலாம்.
ம். சரி.
தலைவர்களை பார்க்க எப்படி நீங்க தடுக்க முடியும்? அதை எப்படி நீங்க விமர்சிக்க முடியும்?
ம்.
காந்தி வந்தா, நேரு வந்தா, ஜெயலலிதா வந்தா, கருணாநிதி வந்தா பார்ப்பாங்க, விஜய் வந்தா பார்க்க கூடாதா?
ம்.
தாராளமா வரலாம். 27,000 பேர்ல 2.5 லட்சம் பேர் வரலாம்.
ம்.
நான் சொல்றது திரு விஜய் அவர்கள் ஸ்பாட்டுக்கு வந்துடணும்.
ம்.
ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு 4 மணி நேரம் ஆகக்கூடாது. அது ரொம்ப தெளிவா சொல்றாங்க.
சரி.
நாங்க உள்ள கூட்டத்து வாங்க வாங்கன்றோம், ரொம்ப பர்பஸ்ஃபுல்லா டிலே பண்ணா காவல்துறை சொல்லுது.
ஓ!
அதை தவிர்க்கணும். நான் தான் உங்களுக்கு ஏற்கனவே நான் முதல் நாள் சொன்னேன், திருச்சியில வந்து முதல் கூட்டத்தை ஆரம்பிக்கும் போது 7 மணி நேரம் ஆச்சு ஆரம்பிச்சு எல்லாரும் பெருமையா ஊடகங்கள் பேசுனீங்க.
ம். ஆமா.
ஏங்க அது மக்களுக்கு தொந்தரவு பண்ணின்னு பேசியிருக்கணும் நீங்க. நான் ஒரு ஆள் தான் பேசுனேன், ஏங்க 7 மணி நேரம் ஆச்சு அப்படின்னு.
ம்.
ஏன்னா நான் கண் கூட பாக்குறேன், முன்னாடி கார்ல வந்து ஸ்லோ பண்ணி போறாங்க, அதுக்கு காருக்கு முன்னாடி நடந்து போறாங்க. நடந்து போற இடிச்சுட்டா போக முடியும்?
ஆமா, ஆமா.
அந்த கட்சிக்காரங்க தான் நடந்து போறாங்க.
ம்.
அவங்க நடந்து மெதுவாக ஊர்வலம் போறாங்க, பின்னாடி வண்டி ஸ்லோவா வருது.
ஆமா.
இதுல பெரிய விஷயம். அப்ப இது ஆர்கனைசர் தானே.
ம்.
அப்ப நீங்க ஸ்பாட்டுக்கு சீக்கிரமா அப்படின்னு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, இப்போ சென்னையில வந்து வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டு கிளம்பி போயிட்டாரு, நீங்க இவ்வளவு ஊடகங்கள் இருந்துச்சு, கான்வா எங்க, மக்களுடைய கூட்டம் எங்க?
ம்.
அப்புறம் என்ன வழியில மறிக்கணும். விஜய் வந்தாங்கன்னா 1 லட்சம் பேர் வரதானே சார் செய்வாங்க. இன்னைக்கே வரல.